ஐயா இவரும் ஒரு ஒன் ஆஃப் the இது மாஸ்டருங்க.
ஓ, வணக்கம் வணக்கம். உங்கள் பேர்?
இலவசமாக மோகன்ராஜ்.
மோகன்ராஜ். சரி சரி சரி.
ஐயா வந்து குழந்தைவேல் ராமசாமி ஐயா அவங்க பிறந்திருக்காங்க.
ஐயா வந்து அவங்க ஆ இந்த திருக்குறள் இது சம்மந்தமாக.
ஃபோனில் தான் பேசியிருக்காங்க. திருக்குறள் பேசியிருக்காங்க.
ஆ
அதனால் இப்போ ஐயா தான் உள்ளூரில் நமக்கு இது. அவங்க ஐயாவுடைய மகன் வந்து இராணுவத்தில் உயர் அதிகாரி, உயர் பிரிகேடியர் ஜெனரல். அதுக்கு அடுத்தது மேலே ஒரே ஒருத்தருக்கு இப்போ மோடியுடைய மெய்காப்பாளராக இது பண்ணிட்டு இருக்காரு. செங்கதிர் செல்வன் பேர். இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் உடையவர்கள் எப்படியாவது சமுதாயத்தில் அடிப்படை விழிப்புணர்வு கொடுக்கணும் நமக்குன்னு நான் அதுதான் நான் உணர்ந்தது. இந்த மாதிரி ஆட்கள் கண்டுபிடிப்பு இந்த காலத்தில் எல்லாமே காசு காசு ஓடிட்டு இருக்கிற இடத்துல மனித நேயத்தை இளையோர்களுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ண எண்ணத்தில் ஏகலைவா கூட போயிட்டு இருக்கு. அது வந்து அறம் தொலைக்காட்சி தங்கவேல் வழியாக தான் எனக்கு தெரியும். அதனால பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இது பாராட்டோட சொல்றது இல்லை. அதாவது பெருமைக்கும் வேணி சிறுமைக்கும் தத்தம் பெருமையை கட்டளை கடும் திருக்குறள். என்ன ஒன்றா ஒரு மனிதனுடைய பெருமையாக இருந்தாலும் சிறுமையாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் தான். நம்மளாம் காற்று மாதிரி தான். காற்றை கண்ணில் பார்க்க முடியுமா? ஆனால் காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியுமா? அந்த மாதிரி தான் ஏகலைவா செயல்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களே எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எப்படியாவது சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வு இளையோர்கள் இப்போ எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா இப்போ இருக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இல்லையா? எப்படியாவது இந்த இந்த இளைய தலைமுறை வந்து அறம் சார்ந்த வழியில் கொண்டு போவதோ, தற்காப்பு கலையில கற்றுக்கொள்வதோ, உண்மையாலுமே சொல்லப்போனால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல குடிமகனாக பண்ணணும். அதுதான். இது ஏன் பள்ளிக்கூடத்தில் பண்ணலான்னா பண்ணுறாங்க. ஆனால் வேர் இல்லாமல் மரத்தில் பூத்தா எப்படி இருக்கும்? அடிப்படை ஒழுக்கம், அடிப்படை தற்காப்பு கலை, இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சொல்ல வேண்டியது அஞ்சு பேர் ஆறு பேர் வந்து குடும்ப நேரத்தை விட்டு அது வந்து என்ன அது தியாகம்னு தான் நம்ம சொல்லணும். தியாகம் என்று சொல்லும்பொழுது இது எனக்கு மனசில் பிடிக்கிறதுனால தானே நம்ம பண்ணுறோம். யாரும் நம்மளை வந்து பண்ணலன்னு கேட்க மாட்டோம். ஆனால் பண்ணலைன்னா தான் அதுதான் ஒல்லுமாயெல்லாம் வரவினை போகாது, செல்லுமாய் எல்லாம் செயலுமாய். நம்மளால முடிஞ்சது அன்றறிவாம் என்ன அது அறம் செய்ய அப்புறமே பார்த்துக்கலான்னு. இன்னைக்கு ஏன்னா நேற்று என்பது உடைந்து போன பானை, நாளை என்பது மணி மேல் இருக்கும் பூனை, இன்று என்பது கையில் கிடைத்திருக்க வேணும். அந்த முயற்சி எல்லாரும் நீங்கள் வந்து பண்ணுறது நான் சில பல மாதங்களாக தான் சொல்லணும்.
இப்போ நீங்கள்
நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறது உண்மையை பாராட்டுகள். எனக்கு இந்த நாள் உங்களை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து இது வந்து நீங்கள் நானும் இல்லை, இது ஒரு தொடர் கூட்டு. என்ன நம்மளை ஒத்த கருத்துடையவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கணும். ஐயா சொல்லுங்க.
நான் ஒரே வாக்கியம், நீங்கள் ஒவ்வொருவரும் ஏகலைவனாக இருக்க வேண்டும், அவ்வளோதான்.
சொல்லுங்க.
அது
ஒவ்வொருவரும்.
ஆமாம், அதனால தான் ஏகலைவா கலைக்கு.
ஐயா ரெண்டு வருஷம் ஆச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட. ஒரு அவங்க தனித்தனியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒத்த கருத்துனால தான் என்ன ஒன்றிணைந்தது.
ஆமாம்,
சரி, எனக்கு என்ன இதுன்னா, நீங்கள் பொங்கலுக்கு இங்கே இருப்பீங்களா போகிறீங்களா?
நான் நவம்பர் டிசம்பர் முப்பதாம் தேதி எனக்கு விமானம் இரவு.
ஓ, போகிறீங்களா? அப்போ நம்ம பொங்கல் அன்னைக்கு அமைதி பூங்காவில் எல்லாரும் சந்திப்போம்.
ஆ
சரி, வரோம் வரோம்.
எல்லாரும் கொல்லிமலை கொல்லிமலையில் அமைதி பூங்கா
நீங்கள் இதுவரையில் அமைதி பூங்கா போகிறதில்லை, நான் பல முறை போயிருக்கேன். உண்மையிலுமே அமைதி பூங்கா போனீங்களா? ஐயாவுடைய நாலஞ்சு கோடி பெரும் செலவு பண்ணி பண்ணியிருக்காரு.
பீஸ் பார்க்.
பணத்தை விடுங்க, அந்த மனம் இருக்கு இல்லையா?
நான் இல்லை, Major general
ஆமாம், அவர் நாட்டை காத்த அவர் சிங்களாந்தபுரத்தில் தான் படித்தார். செங்கதிர் செல்வன் பேர், பிரிகேடியர் ஜெனரல் செங்கதிர் செல்வன்.
படிச்சது ஆமாம், அங்கே தான்.
ஐயா வீட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல.
இல்லை, நான் போயிருக்கேங்க ஐயா தான்.
சாரோட வீட்டை பார்த்தேன்.
ஏன்னா இந்த ஒத்த கருத்துடையவர்கள் நல்லார் ஒருவர் உளரேர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இப்போ நம்ம ஆறு பேர் எட்டு பேர் இருக்க மாதிரி இன்னும் அறுபது பேர் ஆக்கலாம் இருக்காங்க. அவங்கள வந்து ஓ இப்படி எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்களும் ஐயா இந்த மாதிரி உண்மை. அது நம்ம சில சமயத்தில் சொல்லுவாங்க, it's not enough if you're intelligent, you should appear to be intelligent. நீங்கள் அறிவாளியாக இருந்தால் மட்டும் பத்தாது, அறிவாளியாக தோற்றமளிக்கும் வேண்டும். அது மாதிரி பல இடங்களில் நம்ம இந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க வந்து சேர்ந்துங்க. இதில் காசு பணம் அப்படின்லாம் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கறது. ஆக்கம் என்பது காசு மட்டும் கிடையாது. ஆக்கம் அதர்வனாய் செல்லும் அசைவிலா ஊக்கன் உடையாக்க இல்லையா? ஆக்கம் என்பது எல்லாமே பணத்தை எடுத்துருவோம். அது அதாவது அந்த ஊக்கம் அடைகிறது எல்லா வகையான அது அது உடல் நலமாக இருக்கலாம். பதினாறு செல்வங்களில் ஆக்கம் ஒன்று தான், ஒன்று தான். இப்போ வெள்ளைக்காரன் எடுத்தால் வெல்த், வெல்த்னா காசு மட்டும்தான், ஆச்சா மணி மட்டும்தான். That's what. நமக்கு பதினாறு செல்வங்கள்: துதி, வாணி, வீரம், விஷயம், சந்தானம், துணிவு, தனம், அதிதாயங்கம், சௌபாக்கியம், போகம், அறிவு, அழகு, புதிதாம் பெருமை, அறம், குலம், நோவலுக்கும் பதினாறும் தருவாய் மதுரை பரா. இந்த பதினாறும் செல்வங்கள் நமக்கு. அதனால நம்மளோட ஒத்த கருத்துடைய சேர்ந்து ஐயா சொன்ன மாதிரி வளர்ந்து கொண்டே இருப்பது தாங்க வளர்ச்சி. இப்போ ஆறு பேர் மட்டும் இல்லை, அதனால ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்ம இதை முயற்சி பண்ணுவோம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, புணர்ச்சி பழகுவது.
கண்டிப்பாக ஐயா. நீங்கள் இருக்கும்போதே நாங்கள் ஒரு திருக்குறள் போட்டி நடத்தி முயற்சி பண்ணோம். அது கொஞ்சம்
ஆ அதுதான் சொல்கிறேன். அங்கே தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் இருக்கு, நான் இருக்கிறதுக்கும் இதில் உங்களுடைய இது போன திருக்குறள் இது நம்ம நடத்தலையா?
இல்லை, அது இல்லை நடத்தணுங்க. இதனால உங்களை நீங்கள் இருக்கும்போது நடத்தினா இன்னும் கொஞ்சம் ஸ்பீட்டாக இருக்கும்னு
நம்மளாம் வரிசையில் கடைசியில் நிற்குவாங்க. நம்ம தமிழ் குழு ஐயா வந்தாருக்கா அவர் ஒரு வாழும் வள்ளுவர். நான் நாளான்னைக்கு போகிறேன்
நம்ம அமைதி பூங்காவில் வச்சுக்கலாம், அமைதி பூங்காவில் வச்சுக்கலாம்.
பண்ணாங்க.
தமிழ் குழு ஐயா. நான் நீங்கள் வருந்தனாக்கா சனி ஞாயிறு நான் போகிறேன்.
இல்லை, ஆமாம், கரெக்ட் சொல்கிறேங்க.
நீங்கள் வர முடிஞ்சால் தயாபரன் ஐயா, நீங்கள் நானும் மூணு பேரும் போகிறோம் போகலாம். அவர் வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் வச்சு பிப்ரவரி மூணாம் தேதி பண்ணுறாரு. ஆயிரத்தி அவருடைய திருக்குறள் மாமணிகண்டன் திருக்குறள் வழி அறவழி நடக்கிறேன் என்று உறுதிமொழி கூறும் நிகழ்வு நாகர்கோயிலில்.
என்ன
நீங்கள் போகிறதுனா பிப்ரவரி மூணு
எங்கடா இருக்க?
நாகர்கோயிலா?
பிப்ரவரி மூணு
என்னம்மா
ஹலோ
அவர் அவரை வந்து நான் வாழும் வள்ளுவராக தான் பார்க்குறேன்.
என் சம்மந்தி நாகர்கோயில் இருக்கார்.
ஹலோ ஹலோ
வாழும் ஆ வாழும் வள்ளுவராக தான் நான் பார்க்குறேன். அவர் திருக்குறள் வழியில் தான் வாழ்கிறார்.
ஹலோ,
அதைத்தான் வந்து ஆயிரத்தி இரநூறு குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும். இப்போ நான் டிசம்பர் என்ன அடுத்த வர வர சனி ஞாயிறு போகிறேன். அது ஒரு நூறு குழந்தைகளை வைத்து இது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் குரலக குரல் அகம் குரலக ஆண்டு விழா.
எங்கடா இருக்க? எங்கடா இருக்க?
நான் அனுப்புகிறேன்.
எங்கள் வீட்டில் வைங்க.
இது பிப்ரவரி மூணாம் தேதி வாய்ப்பு இருந்தது இங்கேருந்து ஒரு வேன் கூட எடுத்துட்டு போயிட்டு வரலாம்.
மனைவி கூப்பிட்டேன்னு
போயிட்டு ஆயிரத்தி இரநூறு பேர் போய் பார்க்குறாங்க. நம்ம ஐயா உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுனாக்கா போகிறோங்க. காலையில் போகிறோம், பார்க்குறோம், அல்லது ராத்திரி போகிறோம்,
கூட்டி வா, கூட்டிட்டு கூட்டிட்டு
இல்லை, சம்பந்தி கூட அனுப்புறது தாங்க.
காலைல பார்க்குறோம். அதுதான் என்ன சொல்ல வரேன், அங்கே வந்து மனப்பாடம் அப்படிங்கிறது இல்லை. ஒரு திருக்குறளை வாழ்க்கை வாழ்க்கையில் எப்படி அந்த குழந்தைகள் கடைபிடிக்கிறாங்க. இப்போ வந்து அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லைன்னா அந்த குழந்தைகள் உள்வாங்கி அதுக்கு காரணம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வு தான் பண்ணுறது. கிடைப்பதற்கரிய வாய்ப்பு ஆண்டு பொருள்.
இந்த இந்த இங்கேயும் அந்த திருக்குறள் வகுப்பு கண்டிப்பாக
அதை பார்த்துட்டு அதை அதை பார்த்துட்டு நான் வந்து திருப்பி திருப்பி தமிழ் குழந்தை சொல்றது உண்மையாலுமே குழந்தைகளுக்கு அவர் ஐயா நீங்கள் பா இவரை நேர்காணல் பண்ணியிருக்காரு. அந்த நேர்காணல் வேணால் இவர் ஐயாவுக்கு அனுப்பி வைங்க உங்களுக்கு. ஏன்னா அவர் திருக்குறள் மனப்பாடம் பண்ணுறது மட்டும் கிடையாது, எப்படி அவர்கள் அந்த குழந்தைகள் வந்து வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்காக கேள்விகள் கேட்கறது, இதெல்லாம் வைத்து அவர் சொல்லும்போது ஐயா நம்மளுக்கு தெரியாத எத்தனையோ நம்ம சொல்வது இது ஏன் அப்படின்லாம் கேட்குறாங்க.
நம்ம போட்டி நடத்தணும்ல, அவர் கொஸ்டினும் நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி
ஆமாம், அவரு
யாருங்க அவரு?
அவர் வந்து இப்போ
அவர் பேர் பேர் விஸ்வநாதங்கய்யா, புனை பெயர் வந்து தமிழ் குழவி.
பிஎஸ்என்எல்ல வேலை பார்த்துட்டு ரிட்டையர்ட் ஸ்டாஃபுங்க. அவரும் உங்களை மாதிரி முது தமிழ் அறிஞருங்க. நல்லா ஐயா கூட ஒரு அதான் அதான் இப்போ இவரெல்லாம் பேசிட்டீங்க.
கருத்துக்கள்
ஒரே ஒரு திரு திருக்குறள் திறனறி தேர்வு ஆன்லைனில் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதை கொஞ்சம் கேட்டுட்டுங்க. அது சில வெப்சைட் மூலமாக க்ரியேட் பண்ணி
அதான் தாமரையை ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, தமிழ் குலவையை ஏற்கனவே பண்ணியிருக்காங்க.
இல்லை பண்ணியிருக்காங்க.
புதி திருப்பி திருப்பி நம்ம வந்து சக்கரத்தை கண்டுபிடிக்க வேண்டாம்.
இல்லை இல்லை நம்ம அதான் இல்லை இல்லை சக்கரத்தை இல்லைங்க.
அதனால இருக்கிற கேள்வி வந்து எப்படி, அதாவது வேற வேற இது. நீங்க ஒன்றாவது படிக்கிற பையன் போட்டு போய் அவனுக்கிட்ட போய் ஊடுதல் காமத்திற்கென்ப அதற்கென்ப கூறி பையன் பண்ண என்ன பொருள்னு கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அவருக்கும் புரியாது, நம்ம கேட்கறவங்களுக்கும் தெரியாது. அதனால நான் என்ன சொல்றேன், அந்தந்த வயதுக்கேற்றவர். இப்போ முப்பத்தெட்டு அதிகாரங்கள் அறத்துப்பாலேயே எல்லா நற்செய்திகளும் வந்தது.
அதான்
மக்கட்பேறு, அன்புடைமை, புறங்கூறாமை, வாய்மை எல்லாமே வந்துடுது.
அறம்புடைமை
அதனால அந்த மாதிரி அறம் பொருள் இன்பம் ஏற்கனவே தாமரை முனைவர் தாமரை அவங்க பண்ணிட்டா இல்லை.
பேசிட்டீங்க, அவர்கிட்ட போய் ஒரு
என்னன்னா இவர்களெல்லாம்
முன்னாடியே பண்ணியிருக்காங்க.
பண்ணினதுனால கற்றதும் பெற்றதும் அதை எடுத்து நாம் எப்படி மிகச்சிறப்பாக, இது சும்மா ஏதோ கற்க கசட கற்பவை கற்றவை நிற்காதற்கு த சொல்றது கிடையாது. ஒரு பொருளை சொல்லிட்டு பற்றுக பற்றற்றால் பற்றின அப்பற்றை பற்றுக பற்றை விடற்குனா என்ன பொருள், இது எங்கே எனக்கு வாழ்க்கையில் இருக்குது? கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தானால் சுற்றப்படும். என்னப்பா ஒண்ணுமே புரியலையே திருக்குறள். ஆனால் அதை புரிய வேண்டும். ஏன்னா அதெல்லாம் வாழ்க்கையினுடைய அச்சாணி. அதனால இந்த மாதிரி கேள்விகள் ஏற்படணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கு வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேள்வி என்ன இதுல நூறு கேள்வி நீங்க ஒரு மணி நேரம், அதுல யாரு நாற்பது ஐம்பது வாங்கலாம் கிடையாது, தொண்ணூறுக்கு மேல யார் வாங்குறாங்களோ அவங்க தான்.
அதான் அதான் வர மாதிரி
தொண்ணூறுக்கு மேல வாங்கலைன்னா போய் படிச்சுட்டு வாங்க அடுத்த குறள்.
ஆனால் நான் கடுமையாக இருக்கிற மாதிரி இல்லை. அது நோக்கம் எத்தனை பேர் எவ்வளவு நேரத்தை உழைக்கிறோம், அதில் நோக்கம் இதனால் இளைய தலைமுறை எத்தனை பேர் உறுதிமொழி எடுக்கிறார்கள் அறம் சார்ந்த வாழ்க்கையில் வாழப்போகிறோம் இல்லைங்களா? இல்லை சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல, தாமன் புறவது உலகின் புற கண்டு தாமரவர் கற்றறிந்தார்னா அது அவங்களுக்கு புரியலன்னு தெரியல, நமக்கு அதனுடைய பொருள் உலக உல தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் இப்படி பதம் பிரித்து பிடித்தால்தான் ஐயா சொன்ன மாதிரி சொல்லும் பொழுதே அது பொருள் விளங்கிறது இல்லைங்களா? இதை உணர்ந்து வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது தான் திருக்குறளை ஒழிய திருக்குறள் மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு காலத்துல நான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் மனப்பாடம் பண்ணுங்க, அப்புறம் இப்ப ஒண்ணு கூட நினைவில்லைங்க. அதுதான் விழலுக்கு ஏற்பது. அதனால அவர் அதை ஊக்குவிக்கிற மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய நேரமும் கடுமை. நீங்க எல்லாரும் பல வேலைகள் இருக்கு, என்னையும் சேர்த்து தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஓ அப்படியா?
நான் அமெரிக்காலேருந்து பல பல பேருக்கு நான் பேசுகிறேன்.
ஆமாம்.
சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா நான் இருபது மணித்துள்ள முப்பது மணித்துள்ள எவ்வளவு கஷ்டங்களுக்கு எவ்வளவு, அதாவது கஷ்டம்னு சொல்ல முடியாது, எவ்வளவு நேரங்களுக்கு இடையில ஒதுக்கி நான் வந்து, ஏன்னா அறம் தங்கவேல் கூப்பிடுறாருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக கூப்பிடுறாரு. நான் கூட்டத்திலிருந்து நான் நடத்துகிற கூட்டம் முடியாத கூட்டம் அப்படிலாம் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நான் பார்த்தாலும் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லுவேன்.
அதான் இந்த மூணு பேர் யாருங்க?
இல்லைன்னா கூப்பிடுறது நோக்கம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே, உடனடியாக அதை வந்து நான் இது பண்ணேன்.
ஆமாம், பட்டுக்கோட்டை யார்?
அதனால கூட்டு முயற்சி நாம் தம்பியுடையான் படைக்க அஞ்சான் மாதிரி நம்ம தொடங்கியிருக்கோம்.
அவர் பேர் கூட மேலே.
நமக்கு பின்னாடி இன்னொரு ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் உறுதியாக இருக்காங்க.
இருக்கு இருக்காங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லைங்க, இருக்காங்க.
அதுதான் வேணும்.
அதை என்ன செய்ய
அதான்
அது தவிர உங்களுக்கு ஏதாவது எனக்கு கேள்வி இருந்ததுன்னா எனக்கு தெரிந்தவர்கள் நான் சொல்கிறேன். நான் பெரிய ஆளுங்கிறதுக்காக இல்லை, இது ஒரு கூட்டு முயற்சி. இது வெற்றி பெ அதான் நான் தமிழ்ச்சங்கத்திலலாம் பழகுது. அதாவது தமிழ்ச்சங்கம் ஒரு நிகழ்வு வெற்றிகரமாக இருந்தால் குறைகளை என்னிடம் சொல்லுங்கள், நிறைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திண்டுக்கல்.
அதுதானே. நான் என்ன பேருக்காக பண்ணாடைக்கு பொன்னாடை போத்துறதுக்காக நிகழ்ச்சி பண்ணுறோம், அதெல்லாம் கிடையாது. ஏதாவது சமுதாயத்தில் விழிப்புணர்வு கொடுக்கணும். அதுக்கு பின்னாடி நீங்கள் திரும்பி பார்த்தா நான் வந்து உண்மையாலுமே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்புகள் மாறுது. இப்போ ஐயா வந்து வாழ்க்கை பூரா வந்து மாணவர்களுடைய நலன் நோக்கி தான் பண்ணாங்க. ஒரு நாள் கூட விட்டதே கிடையாது இல்லையா? அதாவது விழிப்புண் படாத நாளெல்லாம்
போடல வீரன்
விழிப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கு வைக்கும் தன் நாளை வைத்து அப்படின்னு சொல்லிட்டு திரு திருக்குறள். அது வேறனுக்கு விழுப்புண் படாத நாள்லாம் வீணாத நாளாக தான் இருப்பாங்க. அது போல் ஐயா வந்து வாழ் ரொம்ப காலமாக குழந்தைகளோட மாணவர்களுக்கு சரியான வழியில் வழிகாட்டுறது. அதனால் ஐயா இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறது ஒரு பெரிய இது, உண்மையாலுமே நமக்கு பெரிய ஆலமரம் மாதிரி. அதனால் ஐயா இதுக்கு நீங்கள் இருந்து ஆலோசகராக இருந்து உதவி பண்ணணும்.
ஐயா மொத்தம் ஏழு பேர் நீங்கள்.
ஆமாம், மொத்தம் ஆறு பேருங்க. ஒருத்தர் நேற்று வரல, அது நேற்று வந்தார் இல்லைங்க, கார் விட்டுருங்க இல்லைங்க, அவரு கொஞ்சம் வேலையில் இருக்காருங்க, வந்துடுவாருங்க.
அங்கே ஒருத்தர் வரல. ஆமாம் ஆமாம், அவரு. சரி சரி சரி. ஆ.
அதனால் ரொம்ப மகிழ்ச்சி.